மட்டக்களப்பு இந்து கல்லூரியின் மாணவர் தலைவர்களுக்கு சின்னம் சூட்டும் நிகழ்வு இன்று வியாழக்கிழமை காலை இடம்பெற்றது. பாடசாலை அதிபர் கே பகிரதன் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மட்டக்களப்பு கல்வி வலயத்தின் உடற்கல்வி உதவி கல்வி பணிப்பாளரும் பாடசாலை மேம்பாட்டு திட்ட இணைப்பாளருமான we Lavakumar பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்தார். நிகழ்வில் மாணவர் தலைவர்களுக்கு பிரதம அதிதி, அதிபர் மற்றும் ஆசிரியர்கள் சின்னங்களை சூட்டி வைத்தனர்.
குமார் சார் அவர்களை அன்போடு இந்த முன்றலுக்கு அழைக்கின்றோம். மாணவர்களுக்கான சின்ன சின்னங்களை சூட்டி வைத்த எங்களுடைய பாடசாலையின் பகுதி தலைவர்களுக்கும் உடற்கல்வி பொறுப்பாசிரியருக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளை கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக சின்னங்களை பெறும் மாணவர்களுக்கான பெயர் இங்கே வாசிக்கப்படுகின்றது. அந்த வகையில் அடுத்ததாக P Kiruthigan, S Sajan, S Harsha, S Guru.
மட் இந்து கல்லூரி மாணவர்களாகிய நாம் இன்றைய மட் இந்து கல்லூரி மாணவர் தலைவர்களாகிய நாம் இன்றைய நாளில் மிகவும் உறுதியாக எமது பாடசாலையின் மகுட வாக்கியம் தூரநோக்கு குறிக்கோள்களை சிறப்பாக அடையும் முகமாகவும் பாடசாலை நற்பெயருக்கு எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் களங்கத்தை ஏற்படுத்தாமலும் ஏனைய மாணவர்களுக்கு முன்மாதிரியான மாணவர்களாகவும் அதிபர் ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்களை அவர்களது வழிகாட்டலை சிறப்பாக பின்பற்றி அவர்களுக்கு எல்லா சந்தர்ப்பங்களிலும் எமது பூரண ஒத்துழைப்பை வழங்கியது. பாடசாலையின் கற்றல் கற்பித்தல் இணைப்பாளரிலான செயற்பாடுகளில் எமது திறமையை முழுமையாக பயன்படுத்தி பாடசாலைக்கு வெற்றிகளையும் பாராட்டுகளையும் பெற்றுக் கொடுப்பதோடு சமூகத்திற்கும் நாட்டிற்கும் சவால்களை எதிர்கொள்ளும் ஆளுமைமிக்க முன்மாதிரியான நற்பிரஜையாகவும் பாடசாலை ஒழுக்கக்கோவையை பின்பற்றி நடப்போம் என்றும் மேற்குறிப்பிட்ட விடயங்களை நாம் மீறும் பட்சத்தில் நாம எமது மாணவர் தலைவர் பதவியிலிருந்து விலகிக் கொள்வோம் என்றும் எம் ஆயுட்காலம் வரை பாடசாலையின் கௌரவத்தை பேணி பாதுகாத்து மேம்படுத்துவோம் என இத்தால் உறுதிப்படுத்துகின்றோம்.
இன்றைய மகத்தான நாளில் சிறப்பிக்க இங்கு வருகை தந்திருக்கும் எமது வலய கல்வி வலய கல்வி பணிமனையின் எங்களது பாடசாலை மேம்பாட்டு அபிவிருத்திக்கான இபிஎஸ்ஐக்கான இணைப்பாளராக செயல்படும் திரு லவம் சார் அவர்களே மற்றும் ஆசிரியர்களே, மாணவர்களே, மீடியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் உறுப்பினர் அவர்களே, அனைவருக்கும் இந்த நேரத்தில் இனிய வணக்கம். Good morning all of you. மாணவ தலைவர்கள், தலைவர்கள் எனும் சொல் இணையும் போது ஒவ்வொருவருக்கும் எங்களுக்கு சிறப்பான இயல்புகள் எங்களிலிருந்து வெளிப்படும். ஒவ்வொருவரும் தலைவர்கள் யார் என்று பார்த்தால் எதிர்காலத்தில் மிளிரப் போகின்ற அனைவரும் தலைவர்களாக மிளிர்கின்றவர்கள். சில வேளைகளில் அவர் அந்த குடும்பத்தின் தலைவராக இருக்கலாம், அல்லது அந்த கிராமத்தின் தலைவராக இருக்கலாம், அல்லது நாளடைவில் நாட்டின் தலைவராக வரலாம். இதற்கு அனைத்துக்கும் அத்திவாரமிடும் இடமாக இந்த பாடசாலை அமைந்து விடுகின்றது. இந்த பாடசாலையில் நாங்கள் நடந்து கொள்ளும் விதம், நடந்து கொள்ளும் முறைமை, பழக்க வழக்கங்கள், இந்த விடயங்கள் எங்களோடு நிலை பெறாக எங்களோடு உடல் உடலோடு ஊறியது போன்று இயல்பான நடத்தை கோலத்தோடு இணையும் போது நாங்கள் நிச்சயமாக தலைவர்களாக மிளிர்வோம். ஒரு தலைவர் என்பவர் தான் மாத்திரம் வளர்பவராக இருக்க மாட்டார். தானும் வளர்ந்து தன்னோடு சேர்ந்த அனைவரையும் வளர்ப்பவராக இருப்பார். அதே நேரம் தலைவர் சரியாக இயங்கும் போது தலைவருக்கு இயல்பாகவே ஏனையவர்கள் பின்பற்றி நடப்பார்கள். இது பொது இயல்பாக இருக்கின்றது. இன்றைய நாளில் தலைமைத்துவ சின்னம் சூட்டப்பட்ட அனைத்து மாணவ தலைவர்களையும் இந்த இடத்தில் மனதார வாழ்த்தி பாராட்டுகின்றேன், இறையாசிர் வேண்டுகின்றேன். நன்றி.
இப்பாடசாலையின் அதிபர் அவர்களே, ஆசிரியர்களே, இன்றைய தினம் தலைவர்களாக தெரிவு செய்யப்பட்ட மாணவர் தலைவர்களே, மாணவர்களே, அனைவருக்கும் இந்நேர வணக்கம். ஒரு பாடசாலையிலே அதிபர், ஆசிரியர்கள், அடுத்ததுக்காக இந்த மாணவர் தலைவர்கள் தான் இந்த பாடசாலையை கொண்டு நடத்த வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் முதலாவது பாடசாலையை நேசிக்க வேண்டும். பாடசாலையை நேசிக்கப்படும் பட்சத்தில் தான் உங்களுடைய கடமையை நீங்கள் சரிவர செய்ய முடியும். சமூகத்தில் நீங்கள் செல்ல செல்லும் போது சமூகத்திலே பல்வேறு வகையான பொறுப்புகள், தலைமைத்துவங்கள் கிடைக்கக்கூடும். அந்த தலைமைத்துவத்தை கிடைக்க கிடைக்கும் பட்சத்தில் அதை சரியாக கொண்டு நடத்துவதற்குரிய பயிற்சி இந்த பாடசாலைகளிலே வழங்கப்படுகின்றது. நீங்கள் இன்று தலைவராக நியமிக்கப்பட்ட நீங்கள் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கின்றது, பயிற்சியில் கிடைக்கின்றது. இதுதான் சமூகத்தில் நீங்கள் கொண்டு செல்லும் போது உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு தலைவராக நடப்பதற்குரிய வாய்ப்பு கிடைக்கின்றது. நீங்கள் தரப்பட்டிருக்க இந்த பொறுப்பு, இந்த பொறுப்புகளை சரியாக நீங்கள் செய்ய வேண்டும். சரியாக நீங்கள் மற்றவருக்கு முன்மாதிரியாக நீங்கள் நடக்க வேண்டும். ஆகவே நீங்கள் முன்மாதிரியாக நடந்து இந்த பொறுப்புகளை நீங்கள் சரியாக செய்யும் பட்சத்தில் தான் இந்த தலைமைத்துவத்திற்குரிய பண்புள்ளவர்களாக நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். நீங்கள் கடைசியாக இன்று சத்திய பிரமாணத்திலே கடைசியாக சொல்லப்பட்ட வசனம், இறுதி காலம் வரை இந்த பாடசாலையின் நற்பெயருக்கு நாங்கள் நற்பெயரை நாங்கள் பெற்றுக் கொள்வதற்கு இந்த வகையில் நாங்கள் வழிவகுப்போம் என்று நீங்கள் கடைசியாக சொன்னீர்கள். உண்மையில் இன்று பாடசாலையை விட்டு போனா பிறகு அல்ல, நீங்கள் மாணவர்கள், தலைவர்கள், மாணவர்கள், நீங்கள் எல்லோரும் பாடசாலையை நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த பாடசாலையை நேசித்து இந்த பாடசாலைக்காக செயற்பட வேண்டும் என்று அந்த வசனத்திலே குறிப்பிடப்பட்டது. அதை போன்றுதான் தலைவர்கள் மற்ற மாணவர்கள் நீங்களும் இந்த பாடசாலையை நேசித்து வாழ்நாள் முழுவதும் இந்த பாடசாலைக்கு தேவையான உதவிகள், நற்பெயருக்கு நீங்கள் நற்பெயர் பெறுவதற்குரிய செயற்பாடுகளை நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு சிறப்பாக உங்களை வாழ்த்துகின்றேன். இன்று முதல் நீங்கள் இந்த பாடசாலையை சேவையை செய்து இந்த பாடசாலைக்கு வளர்ச்சிக்கும் உங்களுடைய பங்கு இருக்கும். ஆகவே இந்த இன்றைய தினம் நீங்கள் இந்த எடுத்துக்கொண்ட சத்திய பிரமாணத்தின்படி நடைபெறுவீர்கள் என்று நம்பி விடைபெறுகிறேன். நன்றி.